ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை வேந்தர் தியாகராஜ பாகவதரின் வாழ்க்கை சரித்திர கதையை இதுவரை பதினோரு பாகங்கள் நாம் கார்முகிலோன் அவர்களின் இனிய குரலிலே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பனிரெண்டாவது பாகத்திற்குள் நுழைகின்றோம். கார்முகிலோன் அவர்களே, உங்கள் கதை சொல்லும் பாணியை தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பாகவதர் புகழ் பரப்பும் பணியிலே இருக்கின்றோம் நாம். சென்ற பதிவிலே என்ன பார்த்தோம்? பாகவதர் சின்னப்பா டிராமா பார்த்தோம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரமாதமாக போச்சு, நல்ல கூட்டம், அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் என்ன சொன்னோம்? ரசிகர்களுக்குள்ள ஒரு கோஷ்டி ஆட்டம் ஆகி போச்சு. பாகவதர் கோஷ்டி, சின்னப்பா கோஷ்டி. அவங்க வந்து பாகவதர் இப்படி, சின்னப்பா அப்படி, எந்த படம் வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே தேட்டர் வாசலில் தகராறு அப்படி இப்படிலாம் நடக்கும். அப்போ பாகவதர் சொன்னார் இல்லையா, ஒரு பேட்டியில் சொன்ன சொன்னாருன்னு சொன்னேன் இல்லையா, முன்ன வந்து எல்லாரும் சொன்னால் கணேசன் மேலே எனக்கு பொறாமை அப்படின்னு. அப்படி கிடையாது, சின்னப்பா மேலே பொறாமைன்னு சொன்ன மாதிரி இதுவும் ஒரு வதந்தி தான் அப்படின்னு பாகவதர் மனம் வந்து சொன்னார்னு சொன்னோம் இல்லையா. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். பாகவதற்கு எம்ஜிஆர் மேலே ஒரு தனி அபிமானம் உண்டு, அது உண்மை. அவர் மேலே இருந்து ஒரு தனி அன்பு. அவரே எல்லாம் ரெக்கமெண்ட் எல்லாத்தையும் சொல்லுவார், ராமச்சந்திரருக்கு சான்ஸ் கொடுன்னு. ஆனால் நடிகர் திலகர் மேல் அவருக்கு கடுகளவு கூட பொறாமை கிடையாது. எல்லாரும் இஷ்டத்துக்கு சொல்றது கோஷ்டியா, எம்ஜிஆர் தான் பாகவதருக்கு பிடிச்சது, சிவாஜி மேலே பொறாமைன்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. பாகவதர் அத்தகைய மனிதர் இல்லையே. ரைட், விரிவா சொல்லுவோம். அந்த அம்பிகாபதியில என்ன ஆச்சுன்னா, சிவாஜியை வச்சு முதல்ல பாகவதர் நடித்த அம்பிகாபதி முப்பத்தேழுல வந்தது. ஐம்பத்தேழுல இருபது வருஷம் கழிச்சு ஐம்பத்தேழுல ஏஎல்எஸ் அவர் படம் எடுக்கிறார் அம்பிகாபதி. பாகவதர்கிட்ட சொல்றார், ஐயா அம்பிகாபதி படம் எடுக்கிறோம், நீங்க அவசியம் நடிக்கணும். ரொம்ப சந்தோஷம்ப்பா, நடிச்சுடலாம், அவ்வளவுதானே, நான் நடிக்கிறேன்ப்பா, ஒப்புதல் கொடுத்துக்க ரொம்ப நன்றி அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னு ஒரு அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. வாங்கிடுடா, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு பாகவதர்.
ஷூட்டிங் பாகவதர் போகிறார், இறங்குறார். மேக்கப் மேன் மேக்கப் போடுறான். அவன் பாகவதர் வந்து மேக்கப் மேன்ட்ட சொல்கிறாரா, என்னப்பா கம்பர் வேஷம் போடுற மாதிரி என்ன இருக்கு நீ அப்படின்னா. ஆமாங்க ஐயா, கம்பர் வேஷம்தான். அம்பிகாபதி பானா அம்பிகாபதி வேஷம் போடு, ஏதோ ஞாபகத்தில் கம்பர் வேஷம் போடுறேன் எனக்கு அப்படின்னு பாகவதர் சிரிச்சுட்டே சொல்கிறார். அது மேக்கப் மேன் சொன்னாரா, இல்லைங்க ஐயா நான் தெளிவாக தான் இருக்கிறேன், நீங்கள் கம்பர் வேஷம் தாங்க ஐயா. அப்படியா, அம்பிகாபதி அப்படிங்க. அம்பிகாபதி கணேசன் தம்பி, கணேசன் தம்பி தான் அம்பிகாபதி, நீங்கள் கம்பர் ஐயா. முதலாளிகிட்ட கேளு. முதலாளி சொன்னாருங்க ஐயா, கணேசன் தம்பி தான் அம்பிகாபதி, நீங்கள் கம்பரா நடிக்கிறீங்க, நான் சரியாக தான் வேஷம் போடுறேன் உங்களுக்கு. பாகவதர் என்னடா இது, அவளும் சொல்லலை நம்மளும் கேட்கல, என்ன சரிப்பா மேக்கப் வேண்டாம் நிப்பாட்டு, அப்புறம் நான் கிளம்புறேன், நான் உடனே கிளம்பணும் கிளம்புறேன் அப்படின்னு பாகவதர் எழுந்து போயிட்டார். பாகவதர் போயிட்டாருன்ற, வீட்டுக்கு போயிட்டாருன்ற சமாச்சாரம் யூனிட்டுக்கு தெரியறது. அவர் அவளை பதறி போயிட்டா, என்ன இது பாகவதர் கோச்சின்னு போயிட்டாரா அப்படி இல்லையே, என்ன ஏது அப்படின்னு எல்லாரும் அவ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறா. என்ன ஆச்சு, அவர் பெரிய நடிகர், என்னப்பா பண்ண, அந்த மேக்கப் மேனை திட்டுறா, நீ ஏதாவது பண்ணிட்டியா அவர்கிட்ட அப்படின்னு. நான் எதுவும் பண்ணலிங்க ஐயா, நான் அவருக்கு வேஷம் போட்டேன். சரி அப்புறம் ஏன் கோச்சின்னு போனார் அப்படின்னு ஏஎல்எஸ் கேட்குறார். நான் அவருக்கு கம்பர் வேஷம் போட்டேங்க ஐயா. அவர் இல்லை நான் தானே அம்பிகாபதியா நடிக்க போகிறேன், ஏன் கம்பர் வேஷம் போடுறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் இல்லைங்க நீங்கள் கம்பர் வேஷம்தான், முதலாளி ஐயா சொல்லி தான் நான் நான் தப்பாக வேஷம் போடுறத அவர் நினச்சிட்டாரு. முதலாளியை கேளுன்னாரு. இல்லைங்க ஐயா, முதலாளி சொன்ன பிரகாரம் தான் நான் பண்ணுறேன், உங்களுக்கு கம்பர் வேஷம் தாங்க ஐயா. அப்போ அம்பிகாபதி அப்படின்னு கேட்டார் பாகவதர். நான் சொன்னேன் அம்பிகாபதி கணேசன் தம்பி, கணேசன் தம்பி தான் அம்பிகாபதி வேஷம், உங்களுக்கு கம்பர வேஷம் நான் சரியாக தான் போடுறேன்னு. அவர் இல்லை நான் உடனே கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதாங்க ஐயா நடந்து, என் பேரில் எந்த குத்தம் இல்லைங்க ஐயா அப்படின்னு மேக்கப் மேன் சொன்னார். தயாரிப்பாளருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, யூனிட்ல இருந்து வாழ்க்கலாம். ஆடாடா, நம்ம என்ன சொன்னோம், நான் அம்பிகாபதி படம் எடுக்கிறேன், நீங்கள் நடிக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நான் பாகவதர்கிட்ட சொன்னேன். அவரும் சந்தோஷமாக ஒத்துண்டார். ஆனால் அவருக்கு எந்த வேஷம்னு நான் சொல்லவே இல்லையே, தப்பு நம்மளோட இதான் அப்படின்னு சொல்லிட்டு படப்பிடிப்பு ஏன் இல்லை அந்த தயாரிப்பாளர்கள் டைரக்டர் அந்த குழு பாகவதர் வீட்டுக்கு உடனே போகிறேன். பாகவதரை பார்த்து சமைக்கிறோம், தப்பு நடந்து போச்சு, நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கணும், அம்பிகாபதி படம் எடுக்கிறோம், நீங்கள் நடிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் சொல்லிட்டோம். டக்குன்னு அம்பிகாபதி படம் எடுக்கிறோம், நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நீங்களும் சந்தோஷமாக ஒத்துனுட்டோம். நாங்கள் படத்தை ஆரம்பித்தாச்சு. பட்டு உங்களுக்கு கம்பர் வேஷங்கிறத சொல்ல மறந்துட்டோம், தப்பு தான், நீங்கள் தயவு செஞ்சு நடித்து கொடுக்கணும் வாங்கோ. பாகவதர் சொன்னாரா, அப்பா நீ வந்து அம்பிகாபதி படம் எடுக்கிறதா சொன்ன, நான் நடிக்கிறதா சொன்ன, நானும் சந்தோஷமாக ஒத்துனுட்டேன். நீ எனக்கு என்ன வேஷம்னு சொல்லலை, நானும் தெளிவாக கேட்டுக்கல. நம்ம தான் முப்பத்தேழு அம்பிகாபதியாக நான் நடிச்சு, சரி மறுபடியும் இன்னொரு அம்பிகாபதி வருது, அந்த காலத்து சாரங்கதாரா நவீன சாரங்கதாரா மாதிரி இப்போ அம்பிகாபதி ரெண்டாவது தடவை எடுக்கிற எல்லாருக்கும் நான் தான் அதை நடிக்க போகிறேன்னு நானாக நினச்சுன்னுட்டேன்ப்பா, தப்பு என் பேர்லையும் இருக்குது, நான் கம்பராக நடிக்க பிரியப்படலப்பா, என்னை அம்பிகாபதியாக பார்த்த ரசிகர்கள்லாம் கம்பரா ஏற்றுக்க மாட்டா, அதனால தான் நான் நடிக்கலை, தப்பாக நினச்சிக்கப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்வான்ஸ் கொடுத்தார் இல்லையா, அந்த அட்வான்ஸ் பணத்தை பாகவதர் ரிட்டர்ன் பண்ணிட்டார். அவர் ஏன் இல்லை அவர் பாருங்க, அது தயவு செஞ்சு நீங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடாதீங்கோ, சரியாக கம்யூனிகேட் பண்ணாது எங்கள் தப்பு தான், சரி பரவாயில்ல, நீ கொடுத்த பணத்தை நீங்கள் தயவு செஞ்சு ரிட்டர்ன் பண்ணக்கூடாது, நீங்கள் தயவு செஞ்சு அதை வச்சுக்கணும், ரிட்டர்ன் பண்ணாதீங்கோ வேண்டாம் அப்படின்னார். பாகவதர் சொன்னாராம், ஏழு லட்சம் தட்டி கொடுத்து சொன்னாராம், அப்பா தப்புங்கிறது ரைட்டு, நீ சரியா சொல்லலை, நானும் சரியா கேட்டுக்கல, பா சொன்ன உடனே ஒத்துனுட்டேன், ரைட் பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் நான் எப்போ நான் நடிக்கலைன்னு ஆகிடுத்தோ உன் காசை நான் வச்சுக்கப்படாதுப்பா, அது தர்மம் இல்லை, கொடுத்த அட்வான்ஸை தயவு செஞ்சு வாங்கிக்கோ அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணுறார். அவர் ஏஎல்எஸ் வாங்க மாட்டேங்கிறார். நீங்கள் நடிக்காட்டாலும் பரவாயில்ல, இந்த பணத்தை தயவு செஞ்சு வச்சுக்கோங்கோ, ரிட்டர்ன் பண்ணாதீங்கோ. பாகவதர் வற்புறுத்தி பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டார். சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். அம்பிகாபதி சிவாஜியா நடிச்சு படம் அப்படி வந்தது. அப்போ எல்லா ரசிகர்கள்லாம் ரெண்டு கோஷ்டி இருக்குல்ல, பாரு பாகவதற்கு எம்ஜிஆர் மேலதான் பிரியம், சிவாஜி கண்டா ஆகலை, பொறாம பொறாமையில தவிக்கிறாரு அப்படின்னு எல்லாம் கதை கட்டி விட்டான். பாகவதர் காதுக்கு இது போச்சு. சொன்னாரு, அப்பா இப்ப முன்ன வந்து சின்னப்பா மேலே எனக்கு பொறாமைன்னு எல்லாரும் கிளப்பி விட்டா, அதே மாதிரி மறுபடியும் இப்போ ஒரு செய்தி வருது, எனக்கு யார் மேலேயும் துவேஷம் கிடையாது, யார் மேலேயும் பொறாமை கிடையாது, ராமச்சந்திரன் மேலே எனக்கு தனி அன்புங்கிறது உண்மை வாஸ்தவம் ரைட், ஆனால் சிவாஜி மேலே எனக்கு எந்த பொறாமையும் கிடையாதுப்பா, நான் சிவாஜி கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லலை, இப்பெல்லாம் கதை கட்டி விடுறா, அம்பிகாபதியாக நடித்தேன்னா அம்பிகாபதியோட அப்பர் கம்பரா நடிக்க மாட்டேன், என்னோட ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு தான் நான் சொன்னேனே தவிர சிவாஜி கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லலை. இதுக்காகவே நான் சிவாஜி வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன், நானே எடுக்க போகிறேன், அதில் சிவாஜி கதாநாயகன், சிவாஜியோட அப்பா வேஷத்தில் நான் நடிக்க போகிறேன், கதையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார் பாகவதர். நான் அந்த படம் பேர் பாக்கிய சக்கரமோ என்னமோ அது பேர் அப்படின்னு கதை இதெல்லாம் ரெடி பண்ணி சிவாஜி வச்சு படம் எடுத்து சிவாஜி கதாநாயகன், சிவாஜிக்கு அப்பாவா பாகவதர் நடிக்கிறதா எல்லாம் ரெடி ஆயிடுது. பட் ஏதோ ஒரு அசந்தர்ப்பம் அந்த படம் வரல, அந்த படம் வரலை. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, பாகவதற்கு யார் மேலையும் கடுகளவு கூட பொறாமையோ ஒரு இதுவோ அசூயோ கிடையாது. எம்ஜிஆரை பற்றி சொன்னேன் இல்லையா, பாகவதரே சொன்னார், ராமச்சந்திரன் மேலே எனக்கு ஒரு தனி அன்பு உண்டு அப்படின்னார். அது உண்மை. என்ன பண்ணார், அசோக்குமார் படத்தில் ராமச்சந்திரனுக்கு ஒரு வேஷம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி பாகவதரோட சிபாரிசில் வாத்தியாருக்கு வேஷம், சேனாதிபதி. நீங்கள் படத்தை பார்க்கலாம். அந்த படத்தை பார்த்தேன்னா பாகவதர் கண்ணை கட்டி கண்ணை குத்தணும், அப்படியே எம்ஜிஆர் அப்படியே மெல்ல ஆஷன் போகிறது, படிப்படியாக ஏறி ஒரு பாகவதர். காட்சி பிரகாரம் சேனாதிபதி கண்ணை குத்தணும், பாகவதர் ரெண்டு கண்ணையும் குருடாக்கணும். எல்லாம் ரெடி, எஸ் டேக். பாஜார் கையில் குச்சியை வச்சுட்டு இருக்கார், பழுக்க காய்ச்சின குச்சியை எஸ் எஸ்ன்னு சொல்றாரு. ஆஹா, சிலையாட்டம் இருக்கிறார் வா எம்ஜிஆர். கண்ணை குத்த குத்தலை, கட் அப்படின்னு டைரக்டர், கண்ணை குத்து மேன் அப்படின்றாரு. மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு. குச்சியை வச்சுட்டு இருக்கார், புகையறது கம்பி, கண்ணை குத்தலை. பாகவதர் சொல்றார், ராமச்சந்திரா கண்ணை குத்துப்பா அப்படிங்கிறார் பாகவதர். எம்ஜிஆர் பொல பொல பொலன்னு எம்ஜிஆர் கண்ணிலேருந்து கண்ணீர். என்னப்பா அப்படின்னு, நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி, நான் எப்படி உங்க கண்ணை குத்துறது அப்படிங்கிறார் எம்ஜிஆர். பாகவதர் சின்ன சொல்ற, அப்பா சினிமா தானப்பா, கண்ணை குத்துப்பா, இந்த சீன்ல ஓ வேஷம் கண்ணை குத்துன, நீ கண்ணை குத்து அப்படிங்கிறார். என்னை மன்னிக்கணும், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு பொல பொல பொலன்னு அழறார் எம்ஜிஆர்.
நன்றி கார்முகிலோன் அவர்களே. மிக அழகாக பாகவதற்கு சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோடான பகுதிகளை வழங்கினீர்கள். நண்பர்களே, இதுவரை பனிரெண்டு பகுதிகளை நாம் கேட்டு மகிழ்ந்திருக்கின்றோம். அடுத்து பாகம் பதிமூன்றில் சந்திப்போம். உங்களது கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு செய்து ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.